சங்கர்நகர் சங்கர் மேல்நிலைப்பள்ளியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சங்கர்நகர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேச்சு, கட்டுரை, ஓவியப் போட்டிகள் நடத்தப்பட்டது. பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கான பரிசளிப்பு விழா பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி செயலாளர் மற்றும் இந்தியா சிமெண்ட் ஆலை மனிதவள உதவி பொது மேலாளர் ஏகாம்பரம் தலைமை தாங்கினார். விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் கணேசன் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ரங்கநாதன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளி முன்னாள் மாணவரும் இந்திய அரசு சுகாதார அமைச்சரவை முதன்மை தனிச் செயலர் போ சங்கர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பரிசளித்து பாராட்டினார். நிறைவாக பள்ளி தேசிய பசுமைப்படை மற்றும் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற திட்ட அலுவலர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் நன்றி கூறினார். விழாவில் ஆசிரிய பெருமக்கள், அலுவலர்கள், மாணவ மாணவியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய பசுமையான வாழ்த்துக்கள். ஆஹ் நானும் உங்களை மாதிரி ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட் தான். நான் ஒரு ஆல்மோஸ்ட் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே படித்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும். மீண்டும் இந்த ஒரு சந்திப்புக்கு ஏற்ப ஏற்பாடு செய்து கொடுத்ததில் ஆஹ் முதல்வர் அவர்களுக்கும் கணேசன் திரு கணேசன் அவர்களுக்கும் திரு கணபதி சுப்பிரமணியன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.